அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய உதவி எப்போதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய, நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையின் போது, பிரச்சனையின் போது, நமக்கு ஏற்படக்கூடிய திடீர் பண பிரச்சனையின் போது அல்லாஹ்வினுடைய உதவி உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவானது என்னுடைய வாழ்வில் நிறைய முறை பலன் கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த சூறா. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சஹாபாக்களுக்கு அதிக முறை அல்லாஹ்வினுடைய உதவியை கண்ணில் காட்டிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூரா. மிகவும் ஓதுவதற்கு சிறிய சூரா தான். ஆக கண்ணியமானவர்களே, உங்களினுடைய வாழ்க்கையில, நாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல்கள், சோதனைகள் எப்படியாவது வந்து கொண்டே இருக்கும். ஒரு நேரம் அல்லாது இன்னொரு நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, உதாரணத்திற்கு கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, அல்லது பிறரிடம் நம்முடைய பொருளை ஏமாந்து ஏற்படக்கூடிய கவலைகள், இன்னும் குடும்பத்தில் கணவன் மனைவிமார்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு கவலைகள், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது நோயின் காரணமாக இப்படி எப்போதெல்லாம் நமக்கு பிரச்சனை வருகிறதோ அல்லாஹினுடைய உதவி உடனடியாக நமக்கு கிடைச்சா சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய நேரத்துல, அல்லாஹ் எனக்கு இந்த நேரத்துல உதவி செய்ய மாட்டானா, எனக்கு அல்லாஹ்வை விட்டா இந்த நேரத்துல உதவி செய்வதற்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்க எண்ணக்கூடிய நேரத்துல மின்னல் வேகத்துல அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படின்னா இந்த சூறாவை விட ஒரு மிகப்பெரிய பெஸ்டான ஒரு விஷயத்தை வேறு எங்கும் நாம் பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சூரா. இன்னும் பல போர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பல போர்கள், சஹாபாக்கள் செய்த பல போர்களில் வெற்றியை பெற்றுக் கொடுத்த ஒரு சூரா. இன்னும் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோம், ஏதாவது ஒரு காரியத்தை முன்வைத்து நாம பயணம் செய்யறோம், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி நம்ம எங்காவது வெளியில புறப்படுறோம், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை போய் நம்ம செய்யலான்னு போறோம். அந்த நேரத்துல நம்ம செய்வதற்கு முன்னாடியோ போறதுக்கு முன்னாடியோ ஒரு தடங்கள், நமக்குள்ள ஒரு தவறான எண்ணங்கள் வரும்.
இப்படி நடந்துருமோ, நான் போன காரியம் வெற்றி பெறாதோ, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுருமோ, ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும்னா அந்த நிகழ்ச்சி நல்லபடியா நடந்துருமா இப்படின்னு நமக்கு ஒரு சந்தேக குணம், இது நடந்துருமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தவறான எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா நாமும் ஆதமுடைய மக்கள் தான், மனுஷன் தானே. இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்படும். இப்படிப்பட்ட நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், இன்னும் நம்ம செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் எதுலையுமே எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்க ஓதிட்டீங்கன்னா நீங்க புறப்பட்டு போகக்கூடிய காரியத்தும் சரி, நீங்க இப்போ ஒரு விஷயத்தை செய்ய செய்ய போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்திலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு அல்லாஹினுடைய பெயரும் இன்னும் அல்லாஹினுடைய உதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு சூரா. இன்னும் அந்த சூறாவில் அல்லாஹ்வை அதிக அதிகமாக புகழக்கூடிய வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு சூரா என்னுடைய வாழ்விலும் நிறைய முறை எனக்கு உதவி செய்திருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் கஷ்டமாக இருந்தீங்க, நீங்களும் சோத சோதனையாக இருக்கிறீங்க, அல்லது வறுமையிலேயோ கடன் பிரச்சனையிலேயோ பண நெருக்கடியிலேயோ அல்லது இடம் ஏமாற்று வேலையிலேயோ அல்லது குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையிலேயோ, இப்படி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க கவலையே படாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை மட்டும் ஓதி பாருங்க, நிச்சயமாக நீங்களே சொல்லுவீங்க, இந்த சூறாவை நீங்க உங்களுடைய லைஃப் லாங்ல விடவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட உடனுக்குடனேயே நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு சூறா. இன்னும் உங்களுடைய தோழர்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த ஒரு சூறாவை அவங்களுக்கு குரானே ஓத தெரியலாட்டியும் அரபியே படிக்க தெரியலாட்டியும் இந்த ஒரு சூறாவை நீங்க மனப்பாடம் செய்ய சொல்லி கற்றுக் கொடுப்பீங்க. அந்த அளவிற்கு இந்த ஒரு சூறா நீங்கள் ஓதி கேட்ட உடனேயே அல்லாஹினுடைய உதவியை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு சிறப்பிற்குரிய சூறா என்ன? அந்த ஒரு சூறா என்னன்னா என்னுடைய வாழ்விலும் நிறைய முறை பலன் கொடுத்திருக்கின்றது. குர்ஆனிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூறானா இந்த ஒரு சூறா தான் சொல்லுவேன். இன்னும் உலமாக்கள், ஆலிம்கள் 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 உலமாக்களுக்கு மட்டும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ரகசியமான சூறா. ஆலிம்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, துவா கபூல் ஆகல, ஏதாவது ஒரு தேவையை ஆசைப்பட்டுட்டாங்க, இதையெல்லாம் அடையணும், இந்த துவா கபூல் ஆகணும், அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ஆலிம்கள் செய்யக்கூடிய ரகசியமான சூறா தான் இந்த ஒரு சூறா. அந்த சூறா என்னன்னா சூரா நஸ்ர். இதனுடைய பெயரே நஸ்ர், உதவி செய்பவன், உதவி செய்பவர். இப்படிப்பட்ட ஒரு அர்த்தங்களை புதிந்துள்ள ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை நான் ஊதி காட்டுறேன், நல்ல தெளிவாக கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. அரபி ஓத தெரியாதவர்களுக்காக வேண்டி நம்ம தமிழ்லையும் பதிவிடுறோம். தயவு செய்து உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை ஏற்படுதோ, அல்லாஹினுடைய உதவி கிடைக்க வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அப்போதெல்லாம் இந்த ஒரு சூறாவை தவறாமல் அல்லாஹினுடைய சிந்தனையோடு நீங்க ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்வில் அல்லாஹினுடைய உதவியை உங்களுக்கு கண்கூடாக இந்த ஒரு சூறா காட்டும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.